மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சமைச்ச சாப்பாடை இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வைக்கக்கூடிய அடுக்கில் தான் போட்டு வச்சுருக்கேன். இப்படி போட்டு வைக்கிறது பாருங்களேன், ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுட்டேன். அதனால் இடமும் அதிகமாக அடைக்காது மேடையில். என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சௌச்சௌ கூட்டு, ரசம், இது எங்கள் மாமியாரோட ரெசிபி பீட்ரூட் மசால் குழம்பு. இது எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். மசாலாலாம் வறுத்து அரைச்சி போட்டு பீட்ரூட் மட்டும் போட்டு எங்கள் மாமியார் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி பீட்ரூட்டோட காலிஃப்ளவரும் சேர்த்து போட்டு பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபீஸோட ஃபுல் வீடியோ இப்போ தான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு அல்லது நாளான்னைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். இதோ சாதம் வந்துட்டுருக்கு ரைஸ் குக்கரில், அதுவும் சாதம் ரெடி ஆயிடுச்சு. தயிர் ஃப்ரிட்ஜில் இருக்குது, ஊறுகாய் கபோர்டில் இருக்குது. சாப்பிடும் போது அப்பளம் பொரிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இதுதாங்க மதிய சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் மாமியாரோட பீட்ரூட் குழம்பு ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.